வணக்கம், இது Kisho TV. நான் kisho. இன்றைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் என்றால், நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டு இருந்த ஒரு வரலாற்று நிகழ்வான இந்த பிரான்சில் நடந்த ரெண்டாவது சுற்று பாராளுமன்ற தேர்தலின் இறுதி முடிவுகள். அப்போ நீங்கள் யோசிக்கலாம், என்ன இன்னும் கிஷோ டிவியில் இருந்து எங்களுக்கு இன்னும் வீடியோ ஒன்றும் வேற இல்லைன்னு யோசிச்சிருப்பீங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நடந்தது, திங்கட்கிழமை ஆயிட்டு இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை தான் இந்த வீடியோ உங்களுக்கு வருகுது. ஏனென்றால் என்னால் தெளிவான ஒரு முடிவை வந்து உங்களுக்கு தர முடியல. காரணம் என்னென்றால், இந்த வீடியோன்ற தலைப்பை மாதிரி யாருக்கும் வெற்றி இல்லை. இப்போ யாருக்கும் வெற்றி இல்லை என்றால் இப்போ என்ன சொல்றது, அதாவது நுவோ ஃப்ரோம் பாப்புலர் என்ற கட்சி வந்து இப்போ வென்றிருக்குது, ஆனால் அவைக்கும் பெரும்பான்மை இல்லை. ரெண்டாவது நிலையில வந்திருக்கிறது தற்போதைய ஜனாதிபதி மக்ரோன்ற கட்சி, அதுக்கும் பெரும்பான்மை இல்லை. அதை விட முதலாவது சுற்றில முன்னிலை வகிச்ச ரசம்பிளிமோ நேஷனல் அந்த கட்சி வந்து மூன்றாவதுக்கு வந்திருக்குது, அதுக்கும் பெரும்பான்மை இல்லை. அப்போ இந்த தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே வெற்றி இல்லை என்றுதான் நான் கருதுறேன். ஏனென்றால் இன்னும் ஒரு கட்சியின் தயவு இல்லாமல் யாராலையும் என்ன செய்ய முடியாது, ஆட்சி அமைக்க முடியாது. அதால தான் நான் செவ்வாய்க்கிழமை மட்டும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன். யாரென்றாலும் கட்சிகளும் கூட்டணி ஏதும் செய்து கீது ஒரு முடிவு ஒன்று வரும், அதுக்கு பிறகு தெளிவான முடிவொன்று விடுவோம் என்று தான் நான் ஒரு 2 நாள் உங்களுக்கு வீடியோ தர முடியாம போட்டது. ஆனால் இதுவரைக்கும் எந்த முடிவும் எட்டப்படையில்லை. சில நேரம் இன்றைக்கு பின்னேரமோ நாளைக்கு வேறு முடிவுகள் எதுவும் வரலாம். இதுவரைக்கும் இன்னும் யாருக்கும் ஒரு பெரும்பான்மை இல்லாத ஒரு சூழ்நிலை தான் நிலவி கொண்டு இருக்குது. இப்போத்த சூழலை வந்து பிரெஞ்சில் எப்படி சொல்றேன்னா ஆங்குவர்னாபிள், அதாவது எந்த கட்சியுமே வந்து ஆட்சி செய்ய முடியாது. ஏனென்றால் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை இல்லை. இப்போ தற்சமயம் ஜனாதிபதி என்ற தலைமையில தான் நாடு இருக்குது. தற்சமயம் எந்த கட்சியாலையும் என்ன செய்ய முடியல, ஆட்சி செய்ய முடியல. அப்ப இந்த ஆங்குவர்னாபிள் என்ற இந்த நிலைமைக்கு உரிய காரணமாக என்றால் ஜனாதிபதி மக்ரோ என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் அவர் வந்து ஒரு பொருத்தமற்ற நேரத்தில் வந்து பாராளுமன்றத்தை கலைச்சதன் காரணமாக இப்படி ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறதாக பிரெஞ்சு ஊடகங்களில் பெருவாரியாக தெரிவிக்கப்படுது. இந்த இரண்டாவது சுற்றும் இறுதி சுற்றுமான இந்த தேர்தலில் வெற்றி பெற்ற முதல் 3 கட்சியிலையும் பார்த்தீங்களே ஆனால் முதலாவதாக முன்னிலை வகிக்கிறது வந்து நுவோ ஃப்ரோம் பாப்புலர் என்ற கட்சி. அதுவும் அதனுடைய கூட்டணிகளும் மொத்தமாக 180க்கு மேற்பட்ட ஆசனங்களை வந்து இந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருக்குது. அதுக்கு பிறகு ரெண்டாவது இடத்தை பிடிச்ச பார்த்தீங்கன்னா தற்போதைய ஜனாதிபதி மக்ரோன்ற கட்சி வந்து 163க்கும் மேற்பட்ட ஆசனங்களை பெற்று ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்குது. இவர்கள் மட்டுமில்லை, இவர்களுடைய இந்த கட்சி இவர்களுடைய கூட்டணி கட்சிகளுமாக மொத்தமாக சேர்ந்து தான் இவ்வளவு இடத்தையும் பிடிச்சி ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கணும். அடுத்தது மூன்றாவது இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரசம்பிளுமே நேஷனல் இந்த கட்சி வந்து மொத்தமாக 143 இடங்களை பெற்று மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கு. இந்த கட்சி மட்டுமில்லை, இந்த கட்சியின் கூட்டணி கட்சிகளுமாக சேர்ந்து. அப்போ இந்த ரெண்டாவது சுற்று தேர்தலில் முதல் 3 இடங்களை பிடிச்ச கட்சியின் விவரங்களை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஆனால் இந்த மூன்றுலையும் வந்து ஆட்சி அமைக்கக்கூடிய பெரும்பான்மை வந்து யாருக்குமே இல்லை. அதுலேயும் முதல் சுற்றில வந்து மூன்றாவது இடம் வந்த தற்போதைய ஜனாதிபதி என்ற கட்சி வந்து யாரும் எதிர்பார்க்காத முறையில் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்குது. அப்போ இதிலிருந்து நாங்கள் ஒன்றை தெரிஞ்சு கொள்ளணும் என்றால், அரசியலில் எந்த நேரமும் எதுவும் நடக்கலாம், எதுவும் மாறலாம். அப்போ இதுதான் இதுதான் என்று சொல்லி ஒரு நிலையான நிலைப்பாடை வந்து எந்த நாட்டு அரசியலை நாங்கள் நிலையாக இதுதான் இருக்கும் என்று ஒரு நாளும் அடித்து கூற முடியாது. எப்போ வேணுமென்றாலும் எதுவும் மாறலாம். அப்போ நீங்கள் யோசிக்கலாம், மூன்று கட்சிக்கும் வந்து யாருக்குமே பெரும்பான்மை இல்லாததால இப்பொழுது யாரு பிரதமர் என்றது பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அப்ப நுவோ ஃப்ரோம் பாப்புலர் கட்சி வெற்றி பெற்றோன்னா தற்போதைய பிரதமர் வந்து கேப்ரியல் அத்தால் வந்து என்ன செய்தாருன்னா தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை ஜனாதிபதியிட்ட கொடுத்தார். ஆனால் ஜனாதிபதி அதை ஏற்க இல்லை. ஏனென்றால் எந்த கட்சியுமே இன்னும் பெரும்பான்மை என்ன செய்ய இல்லை, நிரூபிக்க இல்லை. அப்ப பெரும்பான்மை நிரூபிக்காமல் என்ன செய்ய முடியாது, பிரதமரை தெரிவு செய்ய முடியாது. அப்ப ஒரு கட்சி என்றாலும் பெரும்பான்மையை நிரூபித்து தங்களுடைய பிரதமரை முன்மொழியும் வரைக்கும் இப்போதைக்கு இவர் தற்சமயம் பிரதமரையே பதவியில தொடர சொல்லி ஜனாதிபதி சொல்லிட்டார். அப்ப அவருடைய ராஜினாமா கடிதத்தை என்ன செய்யல, ஜனாதிபதி மக்ரோன் ஏற்க இல்லை. அப்ப நீங்க யோசிக்கலாம், மிக சாதாரணமாகவே இதுல முதல்ல மூன்று இடம் வந்த கட்சியில் ரெண்டு கட்சி ஒன்று சேர்ந்தாலே என்ன செய்யலாம், ஒரு புதிய அரசாங்கத்தை சாதாரணமா அமைச்சு போட்டு போகலாம். அதுதான் சாத்தியம் இல்லை. காரணம் என்னென்றால் முதல் மூன்று இடத்துக்குள்ள வந்த கட்சிகளும் வந்து மூன்றுமே எதிரெதிர் கொள்கைகளை கொண்டது, ஒன்றோடு ஒன்று சேராது. இப்போ உதாரணமா பாத்தீங்கன்னா முதலாவது இடம் வந்தது, மூன்றாவது இடம் வந்தது வலதுசாரியும் இடதுசாரி. அப்ப இது ரெண்டுமே வந்து வலது இடதுண்டா உங்களுக்கு தெரியும், ரெண்டுமே என்னது ஒன்றோடு ஒன்றுல ஒத்து போகாது, வேற வேற கொள்கை. நடுவில் ரெண்டாவதா வந்தது வந்து தற்போதைய ஜனாதிபதி மக்ரோண்ட கட்சி வந்து இடதுசாரியும் இல்லை வலதுசாரியும் இல்லை, நடுநிலை என்றால் அதுவும் இல்லை இதுவும் இல்லை, நடுவில் இந்த மையம். இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டு அரசியலில் பார்த்தீங்கன்னா நடிகர் கமல்ஹாசன் வந்து ஒரு கட்சியை துவங்கினார், மக்கள் நீதி மையம். மையம் என்றால் என்னது, வலதுசாரி கொள்கையும் இல்லை இடதுசாரி கொள்கையும் இல்லை, நடுநிலை மாறி போறது. ஓகே தானே? அப்போ ஜனாதிபதி மக்களோட கட்சியின் கொள்கை வந்து அதுதான். அப்போ இவரும் போய் அவையோடும் சேர முடியாது, இடதுசாரியோடும் சேர முடியாது, வலதுசாரியோடும் சேர முடியாது, முதலாவது வந்தவுடன் சேர முடியாது, மூன்றாவது வந்தவுடன் சேர முடியாது. அப்ப இப்படியான ஒரு சூழல்ல இது வரைக்கும் இந்த வீடியோ நீங்க பாக்குற வரைக்கும் பிரான்ஸ்ல வந்து அப்ப நான் முதல்ல சொன்ன மாதிரி அங்குவர்னாபிள் எது, அதாவது ஒரு ஆள முடியாத நிலையில தான் இருக்குது. அதால தான் இப்போதைய பிரதமரை வந்து ஜனாதிபதி சொல்லிக்கிறார் எப்படி ஆட்சியை கொண்டு போக சொல்லி. அப்ப நான் முதல்ல சொன்ன மாதிரி திடீரென இப்போ ஒரு ரசம்புலும நேஷனல் கட்சி வந்து ஐரோப்பிய பார்லிமெண்டத்தில் தாங்கள் வென்றபடியா உடனே பார்லிமெண்டத்தை கலையம் கொண்டு சொன்னபடியா ஜனாதிபதி மக்ரோன் அதை கலைச்சபடியா தான் இப்ப FRANCE வந்து இப்படி ஒரு திறமற்ற நிலையில இருக்குது என்று தெளிவாக சொல்ல முடியும். இந்த சூழ்நிலையில முதலாவதாக வெற்றி பெற்ற நுவோ ஃப்ரோம் பாப்புலர் கட்சி வந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கணும். அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ள ஒரு கிழமைக்குள்ள தங்களுடைய பிரதமர் யார் என்று தாங்கள் அறிவிப்போம் என்று. அறிவிக்கிற என்ன அர்த்தம், ஒன்றில் நான்காவது அல்லது ஐந்தாவது இடங்களை பெற்ற கட்சிகள் சின்ன கட்சிகளில் சின்ன எண்ணிக்கையில் உள்ள ஆதரவை பெற வேணும், பெற்றாலும் அது காணாது. அப்ப ஏதோ எங்கேன்றாலும் ஒரு ஆதரவு ஒன்று பெற்றாதான் இவர்கள் என்ன செய்ய முடியும், ஆட்சி அமைக்க முடியும். ஆட்சி அமைச்சாலும் இவர்கள் அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சொன்ன விடயங்கள், அதாவது நான் ரெண்டு கட்சிக்கும் வந்து தெளிவாக அவர்கள் சொன்ன தேர்தல் விஞ்ஞாபனத்தை பற்றி தெளிவாக சொன்னேன். அதுல வந்து நுவோ ஃப்ரோம் பாப்புலர் வந்து பாடசாலை எல்லாம் இலவசம், பாடசாலை கேன்டீன், பாடசாலை பொருட்கள் இருந்து எல்லாமே இலவசம், சம்பளத்தை 1600 யூரோக்களாக அதிகரிப்போம், பென்ஷன் ருத்ரத் வந்து சொந்தம் 60 வயது கொண்டு வந்து இவ்வளவு விஷயங்கள் எல்லாம் மக்களுக்கு சொல்லியிருக்கணும். கண்டிப்பா நாங்கள் வந்தோடனே வந்து ஒரு ஆட்சிக்கு வந்து 15 நாளுக்குள்ளே இதெல்லாம் செய்வோம் என்று சொன்னவே. இப்ப என்ன பிரச்சனை என்றால் யாருக்குமே பெரும்பான்மை கிடைக்காதபடியால் இவர்கள் நினைச்சாலும் இவர்கள் சொன்ன வாக்குறுதிகளை என்ன செய்ய முடியாது, கொண்டு வர முடியாத சூழல். ஏனென்றால் பெரும்பான்மை இல்லை. மற்ற கட்சிகளோட தயவோட ஆட்சியை நடத்தினால் அவர்களும் ஒத்துழைச்சு இவேண்ட கொள்கைகளுக்கு வாக்கு போட்டால்தான் அந்த சட்டம் வந்து பாராளுமன்றத்தில் நிறைவேறும். பாராளுமன்றத்தில் ஒரு சட்டம் நிறைவேறினா தான் அதை நடைமுறைக்கு கொண்டு வர முடியும். உதாரணமாக இப்போ சொல்லிங்கன்னா நுவோ ஃப்ரோம் பாப்புலர் கட்சி முதலாவதாக வெற்றி பெற்ற கட்சி வந்து அவை இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சொன்னது, தாங்கள் வெற்றி பெற்றால் 60 வயதோட என்னது பென்ஷன் தந்துருவோம், ஓய்வூதியம் தந்துருவோம். இப்ப இவே சொல்லிட்டு, ஆனா பெரும்பான்மை இல்லை. மற்ற கட்சிகளின் தயவோட இந்த ஒரு ஆட்சியை அமைச்சால் இவை இந்த சட்டத்தை நிறைவேறதுக்கு பார்லிமன்றத்தில் வாக்கெடுப்புக்கு விடும் பொழுது பெரும்பான்மையான வாக்கு கிடைச்சா மட்டுமே வேறால் என்ன செய்ய முடியும், அந்த சட்டங்களை நிறைவேற்ற முடியும். அது எல்லா பாராளுமன்றத்திலும் அதான் நிலைமை. அப்ப இவர் சொன்ன வாக்குகளை நிறைவேற்ற முடியுமான்றது கேள்விக்குறி. அதே மாதிரி தான் அங்கால இப்போ ஏரன் கட்சியை விடுவோம், அது யாரோடையும் சேராது, அது வந்து மூன்றாவதாக போயிட்டு மேரி லூப் என்ற கட்சி. ஆனால் அந்த கட்சியும் கணிசமான பாராளுமன்ற உறுப்பினர்களை வச்சிருக்குது. அப்ப இவர்கள் இப்படியான ஒரு சட்டத்தை கொண்டு வரும் பொழுது அவங்க பெரிய ஒரு வகையில பெரிய ஒரு எடுப்புல வந்து என்ன செய்வாங்க, எதிர்ப்பை வெளியிடுவாங்க. அப்ப எந்த கட்சியாலையும் வந்து இவைகள் சொன்ன தேர்தல் வாக்குறுதிகளையோ புது சட்டங்களையோ என்ன செய்ய முடியாது, நிறைவேற்றுறதுக்கு பெரிய ஒரு சவாலாக அமையும். உண்மையிலே பார்த்தீங்கன்னா FRANCE ஒரு அருமையான நாடு. ஆனால் இப்போ இந்த தற்சமயம் இந்த ஒரு அரசியல் நெருக்கடிக்குள்ள வந்து ஒரு அரசியல் நெருக்கடி ஏற்பட்டிருக்குது. இது வந்து ஒரு வாரம் 2 வாரம் கூட இது செல்லாது, சில நேரம் பல மாதங்கள் கூட இது என்ன செய்யலாம், நீடிக்கலாம். இன்னும் ஒரு கட்சி இன்னும் ஒரு கட்சி இந்த ஆதரவோட ஆட்சியை அமைத்தால் அது ஒரு எப்பவுமே ஒரு ஸ்டபிள் ஒரு நிலையாக அது இருக்காது. எப்போ வேணுமென்றாலும் அரசாங்கம் கவலக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தில் தான் ஒரு கோழி முட்டை மாதிரி எப்போ வேணுமென்றாலும் இது உடையலாம் என்ற மாதிரி தான் பல மாதங்களுக்கு என்ன செய்ய போகுது, இது ஆட்சி தொடரப்போகுது. இதால ஒரு பொருளாதார நெருக்கடி ஏற்படும், நிதியியல் ரீதியான நெருக்கடி ஏற்படும், அரசியல் நெருக்கடி தொடரப்போகுது. அதோட இந்த குடியேறிகள் வெளிநாட்டு குற்றவாளிகள் இப்போ கொஞ்சம் ஃப்ரீ ஆயிட்டு. காரணம் என்னென்றால் முதல மாதிரி இல்லை, இப்போ கொஞ்சம் என்னது இந்த அரசியல் நெருக்கடி காரணங்களால அவங்களெல்லாம் ஃப்ரீயா திரிகிறாங்க. இப்போ நேற்று முன்தினம் கூட பல இடங்கள்ல பிரான்சில் நிறைய சம்பவங்கள் வெளிநாட்டு குற்றவாளிகளால் செய்யப்பட்டிருக்குது. அது கூட இப்போ எல்லாம் செய்திகளாக வந்து கொண்டிருக்குது. இனி நாடு இப்படி ஒரு ஸ்திரமற்ற நிலையில இருக்கும் பொழுது இப்படியான குற்றவாளிகள் என்ன செய்வார்கள், சுதந்திரமாக நடமாடுவார்கள். அப்ப இது ஒரு அருமையான ஒரு நாடு. அப்ப FRANCE வந்து இப்போதைக்கு இந்த சூழ்நிலையில இருக்கிறதுக்கு நாங்கள் இங்கே வாழ்ற தமிழ் மக்கள் கூட ஒரு கவலையான சூழலில் தான் இருக்க வேண்டி இருக்குது இந்த நாட்டை நினைச்சு. காரணம் என்றால் எதுவுமே இல்லாமல் நாங்கள் வந்து எங்களை வந்து அரவணைத்து அடுத்த கட்டத்துக்கு எங்களை என்ன செஞ்சிருக்கு கொண்டு வந்து விட்ட ஒரு நாடு, ஒரு அருமையான நாடு இப்படியான நெருக்கடிகளுக்குள்ள இருக்கும் பொழுது உண்மையிலேயே கொஞ்சம் கவலையாகத்தான் இருக்குது. அடுத்த கட்டம் என்ன மாதிரி இருக்க போதென்று யாருக்குமே தெரியாது. ரசம்பிளுமா நேஷனல் கட்சியினுடைய பிரதம வேட்பாளராக இருந்த ஜோர்தன் பார்தெல்லா இன்று செய்தியாளர்களிடம் தெரிவிக்கும் பொழுது அந்த கட்சி வந்து தங்களுடைய ஏரன் கட்சி வந்து மேரின் லூப் என்ற தலைமையாக கொண்ட கட்சி வந்து மூன்றாவது இடத்துக்கு வரும் என்று தாங்கள் எதிர்பார்க்கவில்லை என்றும் இந்த முழு தோல்விக்கும் தானே பொறுப்பேற்பதாகவும் கூறியிருக்கிறார். ஆனால் இவைகளெல்லாம் சரி செய்யப்பட்டு இனி வரப்போகிற 2027ஆம் ஆண்டு நடக்க போகிற ஜனாதிபதி தேர்தலில் இந்த பிழைகள் எல்லாம் திருத்தப்பட்டு தங்களுடைய கட்சியினுடைய தலைவியான மேரி லூபன் அவர்கள் நிச்சயமாக ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார் என்றும் தெளிவாக கூறியிருக்கிறார் ஜோர்தன் பார்தெல்லா. அப்ப சரி, நாங்கள் இந்த வீடியோ இறுதிக்கு வந்துட்டோம். இதுவரைக்கும் இவ்வளவுதான் செய்திகள். இனி வரப்போகிற கண்டிப்பாக இனி புது புது விடயங்கள் எல்லாம் வரும். ஏனென்றால் இன்னும் ஒரு புதிய அரசாங்கமே அமைய இல்லை. அது வரைக்கும் கிஷோர் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்களுக்கு அவ்வப்போது மிக முக்கியமான செய்தி எல்லாத்தையும் உங்களுக்கு நான் கொண்டு வருவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உடனுக்குடன் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.